குழி பணியாரம் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமா? ஒரு ஆளாக்கு இட்லி அரிசி, ஒரு ஆளாக்கு பச்சை அரிசி, ஒரு ஆளாக்கு வெள்ளை சோளம், மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுருந்ததை எடுத்து அதை நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் அது ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, கருப்புளுந்து, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு, வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுட்டு அதை நல்லா ரவுண்டாக உருட்டி வச்சுக்கோங்க. எல்லா குழிலையும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சிருந்த மாவு எடுத்து அதில் ஊற்றி, அப்புறம் நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டையை எடுத்து அதில் வச்சு திருப்பி அது மேலே மாவு ஊற்றி அது வெந்ததுக்கப்புறம் இப்படி அப்படியே திருப்பிட்டு அதை சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெடி. காரமான சட்னியோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.